அப்படி முட்டி முட்டி போட்டு உட்காந்துக்கோங்க. அவ்வளோதான்.
பேண்ட் போட்டிருக்கறனால.
முட்டி போட்டு உட்காந்துங்க.
கேப்பில்.
புளி அப்படி கொண்டு வச்சுக்கோங்க. சைடு மண்ணை அப்படியே அமுத்தி விட்ருங்க.
மாமா, மேலே பிடிக்காதீங்க.
இல்லை, ஒன்றும் ஒன்றும் அப்படியே வைங்க, வைங்க, ஒன்றும்.
அப்படியே விட்டுருங்க.
ஆ, விட்ருங்க. சைடு மண்ணை அமுத்தி விட்ருங்க அப்படியே. அந்த பால் எடுங்க. கட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. எல்லாருமே பால் கொஞ்சம் பூவும் போடுங்க. அப்படி சில்லற காசு போட்டு.
பால் அப்படியே டம்ளர் ஊற்றி மூணு ட்ரிப் ஊற்றுங்க. தண்ணி அப்புறம் ஊற்றுங்க.
சரிங்களா?
சில்லற காசு உள்ள போட்டுருங்க.
சும்மா அவ்வளோதான்.
சில்லற காசு உள்ள போட்டுருங்க.
ஒரு காசு உள்ள போட்டு. சரி, ஆள் வர்றோம். அப்படியே எல்லாம் போடும். மூணு ட்ரிப்பு.
மூணு.
ஊற்றி ஊற்றிக்கோங்க.
பால் இதில் ஊற்றிக்கலாங்க.
போதும்.
டம்ளர் ஊற்று.
ஆ, போதும்.
அது அப்படியே.
பூ போட்டு சில்லற காசு போடுங்க.
இல்லை, அதுலேயே எடுத்துக்கலாம்.
இல்லை, அதான் தட்டத்துலேயே இருக்குது.
தட்டத்துல இருக்கு, தட்டத்துல போட்டுக்கலாம். எல்லாருமே போட்டுக்கலாம்.
போட்டியா?
போடு, போடு, போடு. பால் போட்டு போடு.
கொஞ்சம் கொஞ்சமா.
மூணு ட்ரிப் ஊற்று, அப்புறம்
கொஞ்சம் கொஞ்சமா மூணு.
ஆ, மூணு ட்ரிப்பு.
அப்படியே தட்டு.
பாலை வாங்கிட்டேன்.
சுபசிலி வாங்கிக்கலாம்.
போட்டாச்சா எல்லாருமா? எல்லாரும்
போடு, போடு, போடு.
அவ்வளோதானா? எல்லாம் போட்டாங்களா?
வாங்க, வாங்க. எல்லாம் ஊற்று, எல்லாம் ஊற்று.
ஊற்று, ஊற்றுங்க, ஊற்றுங்க.
இல்லை, அவ்வளோ.
வாங்க.
அதுக்குள்ள ஐம்பொன் நவதானியம். ஐம்பொன் நவதானியம்.
ஆ, சரி.
பால் இல்லைன்னா ஊத்திக்க.
இருக்குது.
கொஞ்சம் தீர்த்தம் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் இல்லை.
தீர்த்தம் போட.
அதான் ஊற்றிக்க, ஊற்றி.
பால் தீர்த்தம் ஊற்றி மூடு.
பால் இருக்குன்னா இந்தாங்க, நீங்கள் ஒன்று போட்டுங்க.
நவதானியம்.
பழத்துல வச்சு கூட போட்டுடலாம்.
இல்லை, அப்படி அவ்வளோதான் இருக்குது.
ஒன்று ஒன்றா எடுத்து போடுவீங்களா?
கையில்
அவர்கிட்ட கொடுத்து.
கையில் ஒட்டிக்கிட்டு.
ஒட்டிக்கும், அப்புறம் அது வந்துச்சா வரலையான்னு தெரியும்.
சில்லற காசு.
இது ஆளுக்கு ஒன்று கூட போடலாம். அஞ்சு பேர் ஆளுக்கு ஒன்று. கீழே மட்டும் போட்டுறாதீங்க, எல்லாமே உள்ள குளிக்கணும்.
கீழே போட்டுறாத.
பால் இருக்குது.
எல்லாம் கரைச்சி ஊற்றிடுவோம்.
அப்படிங்களா?
எல்லாம் ஊற்றி கரைச்சி ஊற்றிடுவோம்.
எல்லாமே ஊற்றிடலாங்க பால்.
நீங்கள் ஊற்றிங்களா?
நான் ஊற்றிட்டுங்க.
நீங்கள்
எப்படி தண்ணி ஊற்றிடலாமா? இதுக்குள்ள ஊற்றி ஊற்றிடலாம்.
இல்லை, அப்படியே உள்ளே ஊற்றிடுங்க.
அப்படியே உள்ள ஊற்றிடுங்க.
எல்லாம் எல்லாம் போட்டு.
ஒரே
அவ்வளோதாங்க.
மூணு விசை.
ஊற்றிடுங்க.
முழுசு ஊற்றிடலாமா எல்லாத்தையும்?
ஊற்றிடலாம்.
மூணு விசை ஊற்றி கடைசியில் எல்லாம் ஊற்றி.
ஏன் இருக்கணும்.
அவ்வளோதான்.
சரியா?
சில்லற காசுன்னு போட்டுடலாமா?
கண்டிப்பா. அப்படி போட்டுடலாம் முடியுங்களா?
அப்படியே இறங்காம கீழே போட்டுறேன். இந்தாங்க, அப்படியே ஆளுக்கு ஒன்று போடுறேன். இல்லை, அப்படியே தம்பி போடுறான்னு.
தம்பி பாப்பால இருக்கான், பிடிச்சணும்.
ம். சுசரி போடு, போடு, போடு.
போட்டு போட்டு.
சுசரி பா.
கீழே குனிஞ்சு உள்ள வைங்க, உள்ள வைங்க.
போட்டு.
மல்லிகைப்பூ கூட போட்டுக்கலாம் உள்ள.
ஆ, மல்லிகைப்பூ.
உதிரி பூ உள்ள போட்டு.
இதெல்லாம் வேறு இதில் இருக்கு.
விடுப்பு இருக்கல்லங்க, தூக்கி போடுங்க.
ஒட்டிக்கிச்சுங்களா? ம் ம். அது இன்னொரு இது வேணும், ரெண்டு கை இல்லாமல் வேலையாகாதாட்டிருக்கு. பூ அது போட சொன்னாங்களே, மல்லிகைப்பூ.
இந்தாங்க.
போட்டுடலாமா?
போடு, போடு, போடு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலும் சரி, அப்படியே போட்டாலும் சரி. பூரா போட்டுலாம். மேலே போகிற இந்த பூ வச்சுக்கலாம்.
மேலே ஓடுறது.
அது மேலே. இந்த கிழக்கு ஒரு எலுமிச்சம்பழம், மேற்க ஒரு எலுமிச்சம்பழம். இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று. கீழே உட்காந்து வச்சு. இல்லை, அப்படியே இந்த சைடு ஒன்று.
மேலே சைடு ஒன்று, கீழே சைடு ஒன்று.
ஆ, கீழே, கீழே, அப்படியே வைங்க. அப்படியே வச்சு, அப்படியே வச்சிருங்க. அந்த சைடு ஒன்று. ஓகே. நான் தண்ணியோட கொண்டு வந்துங்க. அப்படியே உட்காந்து ஊற்றிட்டு
ஒரு குடம் தண்ணி.
அப்படியே வடக்கு முன்ன உட்காந்துங்க. மெதுவாக ஊற்றுங்க.
அதை பிடிச்சிக்கோங்க.
ஒன்றும் ஒன்றும் பிடிச்சிங்க. காலம் தண்ணி அப்படியே உட்காந்து. வச்சு
சாயாம.
கீழே உட்காந்துங்க, முட்டி போட்டு உட்காந்துங்க.
நீங்கள் ஒரு
அப்படியே ஊற்று. மெதுவாக ஊற்றுங்க. ஊற்றுங்க.
கையை வைக்க.
ஆ, கை வைக்க வேண்டாம். அப்படியே ஊற்றுங்க. அப்படியே ஊற்றுங்க.
அந்த மூலைக்கு ஊற்று.
ஆ, அப்படியே ஊற்று.
மேலே விடாம அப்படியே
அப்படியே ஊற்று, அப்படியே ஊற்று.
போதும், போதும்.
ஒரு போதும். ஒரு போதும்.